Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் வறுவல் இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். அதாவது பெரிய கத்திரிக்காய், நம்ம வந்து சின்ன கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய்லாம் வாங்கி புளிக்குழம்பு, சாம்பார், மற்றபடி கத்திரிக்காய் தொக்கு இதெல்லாம் செஞ்சுருப்போம். இந்த பெரிய கத்திரிக்காய் வாங்கவே மாட்டோம் சில பேர். ஏன்னா அது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது அப்படின்ட்டு வாங்கவே மாட்டோம். அதில் சட்னி செய்யலாம், இந்த மாதிரி வறுவல் செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க வந்து கத்திரிக்காய் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் கூட இந்த மாதிரி நீங்கள் வறுத்து கொடுத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவலெல்லாம் விட இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வெறும் சாதத்தில் போட்டு கூட பிரட்டி சாப்பிட்லாம். இது வந்து எக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய கத்திரிக்காய். இதில் வந்து சுட்டு வந்து சட்னி செய்யலாம், எல்லாமே செய்யலாம், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இல்லை 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் கறி மசாலா. கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா நீங்கள் எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன், சோம்புத்தூள் கால் டீஸ்பூன், சீரகத்தூள் கால் டீஸ்பூன், லெமன் சாறு அதாவது எலுமிச்சை சாறு ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ரவா வந்து ஒரு அரை டீஸ்பூன், டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் ஊற்றிக்கலாம், ரொம்ப வேண்டியில்லை. தண்ணியை ஊற்றக்கூடாதுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கோங்க. அந்த எலுமிச்சை சாறு, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உள்ள அந்த ஈரப்பதம் மட்டும்தான் இருக்கணும். வேறு வந்து நீங்கள் வந்து தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வந்து வறுவல் செஞ்சு பாருங்கள். அந்த மசாலாலாம் நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் உதிர்ந்து போயிடுமே அப்படின்னு நினச்சி நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக உதிர்ந்து போகாது. நான் வறுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. இது ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் சாதத்தில் அப்படியே அந்த கத்திரிக்காய் எடுத்து வச்சு கூட அப்படியே ஒயிட் ரைஸில் சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் இந்த கணத்துக்கு வெட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக வெட்டிட வேணாம். நான் காட்டியிருக்க அந்த கணத்துக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு அளவுக்கு நீங்கள் வந்து கணம் வச்சு நீங்கள் வெட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், வறுத்து எடுக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா மசாலாவையும் இந்த ரெண்டு பக்கமும் படுற மாதிரி பெரட்டி விட்டு தட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா கத்திரிக்காயையும் இந்த மாதிரி அந்த மாவில் பெரட்டி, அந்த மசாலா தூளில் பெரட்டி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில எல்லாம் அலசலை கத்திரிக்காயை அப்படியே டேரெக்டாக தான் ஒட்டுறேன். முழுசாக தான் நான் வந்து அலசினேன், மறு திருப்பி கட் பண்ணிவிட்டு அலசலை, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா மசாலா தூள் அப்போ தான் ஒட்டும். நம்ம வறுத்து எடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லா மசாலாவும் அதிலே ஒட்டி இருக்குங்க. அதுதான் இதில் ஹைலைட்டு. நம்ம நினைக்கலாம் நம்ம தண்ணியில் போட்டு கரைக்காமல் இப்படியே வச்சோன்னா எல்லாமே எண்ணெயில் கீழே போய்டுமேன்னு, ஆனால் போகாதுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு தட்டில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுடுங்க. அப்போ தான் அந்த உப்பு வந்து அதில் நல்லா அந்த கத்திரிக்காய் இழுத்துக்கும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி இப்போ பொரித்து எடுக்கணும். ஒரு 4 இது போட்டிருக்கேன்.
போட்டுட்டு அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் தாங்க வச்சுருக்கணும். ரொம்ப அதிகமாக சூடு வைக்கக்கூடாது. ரொம்ப சூடு வச்சிங்கன்னா கருத்து போயிடும், நம்ம நினச்ச மாதிரி வராது. நல்லா அதே ஷேப்பில் எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வாழைக்காயெல்லாம் எப்படி வறுப்போம் அதே மாதிரி பாருங்கள். நான் திருப்பி போடுறேன், அதில் உள்ள மசாலா வந்து கீழே உதிரவே இல்லை பாருங்கள், அப்படியே ஒட்டியிருக்கு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் நம்ம வந்து சில பேர் வந்து இந்த கத்திரிக்காய் வாங்க மாட்டோம், இது பெருசாக இருக்குது, அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி வாங்கி நீங்கள் வறுவல் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி எல்லாத்தையுமே நல்லா ஒரு 5 நிமிஷம் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிம்பிள் தான். வீட்டில் இருக்க சில பல இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு கத்திரிக்காய் வறுவல் சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கத்திரிக்காய் பார்த்து சாதத்தில் வந்து இதை வந்து சுட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு வறுவல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே நல்லா சிவந்து வறுபட்டு வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துருங்க. ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. மிச்ச எண்ணெயிலேயே நம்ம மற்றது எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் தான் எண்ணெய் வாங்கும், ரொம்ப எல்லாம் எண்ணெய் குடிக்காது இது. இப்போ எல்லாமே இதே மாதிரி நான் பொரித்து எடுத்துட்டேன். சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா அப்படி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக அந்த ரவை சேர்த்துருக்கோமா, அதனால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு வெறும் வாயிலே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்டியாக இருந்துச்சு. இதை வந்து ஒயிட் ரைஸில் குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு ஊட்டி விடலாம். கத்திரிக்காய் பிடிக்கலன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி சாதத்தில் போட்டு தான் நான் வந்து என் பொண்ணுக்கு தான் நான் அன்றைக்கி வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. இது வரைக்கும் கத்திரிக்காய்னு கொடுத்தாலே துப்பிட்டு தான் போவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ரொம்ப உபயோகமான முறையில் இந்த கத்திரிக்காய் வறுவல் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி ஹைப் பட்டன் இருக்குது, ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.